அதிமுக- பாஜக இடையே உள்ள பிரச்சனை இந்தியா டுடே கணிப்பில் சொன்ன முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்க இன்னும் பத்து மாதங்கள் மட்டுமே உள்ளன. இதனால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டை யார் ஆள்வது என்பதற்கான வியூகங்களை அரசியல் கட்சிகள் தீவிரமாக உருவாக்கி வருகின்றன. அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள பிரச்சனைகள், முக்கிய கோரிக்கைகள், மாவட்ட வாரியாக வலுவான தலைவர்கள் மற்றும் கட்சி அமைப்புகளின் முக்கிய புள்ளிகள் ஆகியவற்றை அரசியல் கட்சிகள் ஆய்வு செய்து வருகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வரும் திமுக கூட்டணி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்து ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தல்களில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுள்ளது. திமுக மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து, அரசு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை போன்ற பல திட்டங்களை கைகொடுத்து மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. எதிர்க்கட்சிகளான அதிமுக பாஜக கூட்டணியில் சரியான ஒருங்கிணைப்பு இல்லை. அதிமுக பாஜக இடையேயும் பிரச்சனைகள் உள்ளன. தமிழ்நாடு வெற்றிக் கழகம் கட்சி தனியாக களம் காண்பதும் சீமானும் ஓட்டுகளை பிரிக்கும் வாய்ப்பு இருப்பதும் எதிர்க்கட்சிகளுக்கு பாதகமாக உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டும் தொண்டர்களிடையே சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுகள் தொடர்கின்றன. இதனால் கூட்டணியில் ஒற்றுமை உணர்வு குறைவாக உள்ளது. அரசியல் நிபுணர்களின் கருத்து. இந்தியா டுடே வார இதழ் கணிப்பில் அதிமுக பாஜக கூட்டணியில் ஒருங்கிணைப்பு இல்லாததால் திமுக முன்னிலையில் உள்ளது. இதுதான் தமிழக அரசியல் நிலவரம். நடிகர் விஜயின் கட்சி இளைஞர்களை ஈர்த்தாலும் வாக்குகளாக மாறுமா என்பது தெளிவாக தெரியவில்லை. அரசியல் நிபுணர்கள் கூறுவது, அதிமுக பாஜக கூட்டணி ஒருங்கிணைந்து வார் ரூம் பிரச்சனைகளை கடந்து திமுகவை எதிர்த்து செயல்பட்டால் மட்டுமே தொண்டர்களிடையே நம்பிக்கை உருவாகும். அரசியல் செய்திகளோ, சினிமா செய்திகளோ, விளையாட்டு செய்திகளோ உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தொலைக்காட்சியை பின்தொடருங்கள்.